Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு சிப்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து பிடிக்குங்க. இந்த ரோட்டு கடைகளெல்லாம் பார்த்தீங்களன்னா நல்ல மொறு மொறுன்ட்டு நல்ல வெள்ளை வெள்ளையர்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து செய்வாங்க. அதே மெத்தட்ல அதே போல வெள்ளை வெள்ளையர்னு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிலோ அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கை எடுத்துட்டு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணியில வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். 2-3 முறை அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது கூட நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கோட உப்பு எதுக்காக நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் எடுத்திருக்க உருளைக்கிழங்குக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 10 நிமிஷத்துல இருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊறி வரட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு நான் எப்படி வந்து ஸ்லைஸ் பண்றதுன்ட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து இந்த உப்புல நல்லாவே ஊறி வந்திருக்கு. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது தண்ணிலேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து உப்பு தண்ணியில வந்து ஊறி வருதோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா வரும். நம்ம ஊற வச்சிருக்க உப்பு தண்ணிலேயே வந்து இன்னுமே வந்து இருக்கட்டும். நம்ம ஒவ்வொரு உருளைக்கிழங்கா எடுத்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். நான் ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது போல ஸ்லைஸ் பண்றதுக்கே வந்து கட்டர் வருதுங்க. அதை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இது போல வந்து கொஞ்சம் சாச்ச மாதிரி வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லாவே வந்து பாருங்க, ஈஸியா எவ்வளோ சூப்பரா வந்து நமக்கு உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் ஆயிட்டு வருதுன்ட்டு பாருங்க. இந்த திக்னஸ்க்கு இருக்கணும். இது போல இருக்கும்போது ரொம்ப கிறிஸ்பியா வரும். இந்த மெல்லிசமா இருக்கணுங்க. சீவும் போது கரெக்டா வந்து கையை வந்து மேல வச்சுக்கிட்டு விரலுங்களை மேல வச்சுட்டு செய்யணுங்க. இல்லைன்னா வந்து கை கட்டாயிடும்.
இதே போல எல்லா உருளைக்கிழங்கும் நான் ஸ்லைஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்க, இது போல நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து சிப்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அப்பப்போ மட்டும் நீங்க ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரே இதாக வந்து நீங்க ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிட்டு வரும். நல்ல வெள்ளை வெள்ளையருன்னு சொல்லிட்டு சிப்ஸ் வந்து வராதுங்க. இப்போ இது பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்தி இருக்கோம். ஹை ஃப்ளேம்லயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸா எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தனித்தனியா சேர்க்கும் போது ஒன்னோடு ஒன்று ஒட்டி வராதுங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு தண்ணியில் தான் வந்து ஊற வச்சிருக்கோம். ஒன்னோடு ஒன்று ஒட்டாது. இருந்தாலுமே இது போல தனித்தனி பீஸுகளை போடும் போது சீக்கிரமா நல்லா வெந்து வரும். கிறிஸ்பியாவும் நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு வெள்ளை வெள்ளையர்னு வந்திருக்கு. ஹை ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியா வரும் நமக்கு. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இதே மெத்தட்ல தான் வந்து இந்த ரோட்டு கடைகள் எல்லாம் செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உருளைக்கிழங்கை எடுத்து அப்பப்பவே நீங்க போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா இது போல நல்லா கிறிஸ்பியாவும் வரும், நல்லா வந்து ஒயிட் கலராவும் இருக்கும். பாக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. பசங்க வந்து ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க இது போல இருக்கும் போது. இந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கி வரட்டும். இடையிடையே வந்து நீங்க திருப்பி விட்டுக்குங்க. எங்க வந்து ஈரப்பதமா இருக்கும் அந்த இடத்துல மட்டும்தான் பபுள்ஸ் வந்து வருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே மொறு மொறுப்பாயிட்டு வந்துடுச்சு. நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நீங்க பொரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது போல பொரிச்சு எடுக்கும் போது கொஞ்சம் கூட ஆயில் வந்து குடிச்சு வராதுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாம இது போல நீங்க வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்ட்டு. சவுண்ட் உங்களுக்கு நல்லாவே கேட்கும்.
இப்போ இதே போல நான் நெக்ஸ்ட் பேட்ச் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நீங்க ஒவ்வொரு பேட்சும் போடும் போது ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திரும்பவும் வந்து இன்னொரு பேட்ச் வந்து போடுங்க. உடனுக்குடனே போட்டீங்கன்னா அந்த எண்ணெயோட சூடு வந்து குறைஞ்சிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடுபடுத்திக்கிட்டு பிறகு நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அதே போல நம்ம ஒவ்வொரு பீஸுகளை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. ஈஸியா இருக்கும் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்ப உருளைக்கிழங்கோட ரேட்டு கூட இப்ப கம்மியாகி இருக்குங்க. இது போல டைம்ல நீங்க இது போல செஞ்சு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்களானாலும் பசங்க கேட்கும் போது ஈஸியா நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். நல்லா இந்த திக்னஸ்க்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஹை ஃப்ளேம்லயே இருக்கட்டுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே போல எல்லா உருளைக்கிழங்கும் நம்ம செய்து முடிச்சுட்டு பிறகு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி பாத்தீங்கன்னா டக்குனே நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே ஈஸியான சிப்ஸ் தாங்க இது. செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு சொல்லிட்டு நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேல வந்து ஒரு ஸ்பைசி இருக்கிறதுக்காக நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஊற வைக்கும் போதே, உருளைக்கிழங்கு ஊற வைக்கும் போதே சால்ட்டு நம்ம சேர்த்துருக்கோம். அது போதுமான அளவுக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே கரெக்டா இருக்கும். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணும் போது எவ்வளோ சவுண்டா வந்து நல்லா கிறிஸ்பியா கேக்குதுன்ட்டு பாருங்க. ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது முழுமையா இருக்கிறதுனால நம்ம இது ஒரு தனி பவுல்ல வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுல மீந்த பீஸுகளை பாருங்க, நான் இது போல நான் செய்து எடுத்துக்கிட்டேன். இதுவுமே பாருங்க ரொம்ப கிறிஸ்பியா எவ்வளோ நல்லா உடஞ்சி வருதுன்ட்டு. இதுவுமே சேம் அதே மாதிரி கொஞ்சமா மிளகாய் தூள் நம்ம போட்டுக்கிட்டு பாருங்க, அதே போல லைட்டாக இது போல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாட் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க, அது இன்னுமே டேஸ்டியாக தான் இருக்கும். நான் ப்ராப்பராக வந்து ரோட்டு கடைகளில் எது போல் செய்வாங்களோ அதே போல் நம்ம செய்து எடுத்துக்கிறோம். ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சிப்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்க கேட்டால் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பாய்.